அனைவருக்கும் வணக்கம். மத்திய அரசின் பிரதம மந்திரி சூரிய ஒளி திட்டத்தின் மூலமாக வீடுகளுக்கு சோலார் பேனல் அமைச்சு மானியமும் வாங்கி கொடுக்குறோம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம திருநெல்வேலி மாவட்டம் பாளையங்கோட்டை அதற்கு அருகாமையில் உள்ள தென்றல் நகருங்கிற இடத்துல ரெண்டு kilowatt solar on grid system installation பண்ணி அறுபத்தி ரெண்டாயிரம் மானியமும் நம்ம வாங்கி கொடுத்துருக்கோம். வீட்டோட மேல் தளத்திலே நல்ல உயரமான ஜிஎஸ்ஹெச் அமைச்சு அதுக்கு மேலே குவாலிட்டி பேனலோட ஐநூற்றி முப்பத்தஞ்சு வாட்ஸ் மோனோபெர்க் பேனல் நாலு பேனலும் யூடிஎல் இன்வெர்டர் தான் நம்ம இந்த ப்ராஜெக்ட்டுக்கு பயன்படுத்தியிருக்கோம். சோலார் பேனலுக்கு இருபத்தைந்து வருட வாரண்டியும் இன்வெர்ட்டருக்கு டென் இயர்ஸ் வாரண்டியும் நம்ம கொடுக்குறோம். அதுபோக அதர் அசசரியான A C D B, D C D B, D C cable, A C cable, structure, earthing இது எல்லாமே பிராண்ட் அண்ட் குவாலிட்டி மெட்டீரியல் தான் யூஸ் பண்ணியிருக்கோம். எர்த்திங்கை பொறுத்த வரைக்கும் இன்வெர்ட்டருக்கு தனியாக எர்த்திங்கும் பேனலுக்கு தனியாக எர்த்திங்கும்னு எங்கள் சைடுலேருந்து நீட்டாக பெர்ஃபெக்டாக பண்ணி கொடுத்துருக்கோம். உங்கள் வீட்டு மின் கட்டணம் ரெண்டாயிரம் ரூபாய்க்கு மேலே வருதா? அரசின் இத்திட்டத்தின் மூலமாக உங்கள் வீடுகளுக்கு ரெண்டு கிலோவாட்டில் இருந்து பத்து கிலோவாட் வரைக்கும் சோலார் பேனல் அமைச்சு உங்கள் வீட்டோட மின் கட்டணத்தை குறைக்கலாம். ரெண்டு கிலோவாட்டுக்கு சோலார் பேனல் அமைச்சோன்னா அறுபதாயிரம் மானியமும், மூணு கிலோவாட் மிச்சம் அதற்கு மேலே நம்ம பத்து கிலோவாட் வரைக்கும் சோலார் பேனல் அமைச்சோன்னா எழுபத்தெட்டாயிரம் மானியமும் நமக்கு கிடைக்கிறோம். உங்கள் வீடுகளுக்கும் சோலார் பேனல் அமைச்சு உங்கள் வீட்டோட மின் கட்டணத்தை குறைக்கணும்னு நினச்சிங்கன்னா ஆல் ஓவர் தமிழ்நாடு முழுக்க வீடுகளை திருத எங்களுடைய Kay Tech Solar நிறுவனத்தின் மொபைல் நம்பரை தொடர்பு. நன்றி, வணக்கம்.